அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். பொழுது விடிந்ததும் அரண்மனை காவலர்கள் தயரத மன்னன் இறந்ததை அறிதல். பாடல் எண் 738. அரண்மனையின் காவலர்கள் அடுத்த நாளும் புலர்ந்ததையே உரைக்க வரும் சேவலை போல் ஒலித்திடும் அப்பொழுதினிலே குரல் சேவர் கூட்டம் போல் குவிந்தும் கோ எழுந்திடாதே இறையின் அறை உள்வார்த்தே இறந்ததனை விளங்கினரே. இதுவே 738வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அரண்மனையின் காவலர்கள் அடுத்த நாளும் புலர்ந்ததையே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தயரத மன்னன் இறந்த நேரத்தில் அருகிலே யாரும் இல்லாத காரணத்தால் அவன் இறந்தது யாருக்கும் தெரியாது, யாரும் அதை அறியவில்லை. ஆனால் அடுத்த நாள் காலையிலே அரண்மனையின் காவல் வீரர்கள் பொழுது விடிந்து விட்டது என்பதை உரைப்பதற்காக, மன்னனுக்கு அதை சொல்லுவதற்காக உரைக்க வரும் சேவலை போல் ஒலித்திடும் அப்பொழுதினிலே, சேவலானது காலையிலே கூவி நாள் விடிந்ததை அறிவிப்பதைப் போலவே அந்த காவல் வீரர்கள் மன்னனுக்கு அடுத்த நாள் விடிந்ததை அறிவிக்க வந்த அந்த நேரத்திலே, ஒலி எழுப்பி அறிவித்த அந்த நேரத்திலே, குரல் சேவர் கூட்டம் போல் குவிந்தும் கோ எழுந்திடாதே, அவர்கள் ஏராளமான எண்ணிக்கையில் அங்கே நிறைந்து சேவர் கூட்டங்கள் கூவி ஒலி எழுப்புவதைப் போலவே மன்னனுக்கு நாள் விடிந்த செய்தியை அறிவிப்பதற்காக பெரும் ஓசையுடன் ஒலி எழுப்பியும் கூட மன்னன் எழுந்திருக்காத நிலையிலே இறையின் அறை உள்பார்த்தே இறந்ததனை விளங்கினரே. மன்னன் ஏன் இன்னும் எழும்பவில்லை என்று உள்ளத்திலே சந்தேகம் கொண்டவர்களாய் தங்களுடைய இறைவனாகிய மன்னன் தூங்கிய அந்த அறையின் உள்ளே சென்று பார்த்து அங்கே மன்னன் இறந்து போனதை அவர்கள் விளங்கிக் கொண்டனர், அறிந்து கொண்டனர். இதுவே 738வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 739வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.